ஸ்பெஷல் சூப்பராக மீன் குழம்பு வைக்கலாம். இன்றைக்கி இது வரைக்கும் தேங்காய் ஊற்றியே வைக்கல. இன்றைக்கி தேங்காய் ஊற்றி நல்லா சூப்பராக சட்டி மீன் குழம்பு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எல்லா வீடியோலையும் போட்டிருக்கேன். உப்பு போட்டிங்கன்னா அடி பிடிக்காது. நான் குழம்புக்கு சேர்த்து போட்டுக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், ஒரு 3-4 கிலோ இருக்கும். எங்கள் வாண்டுங்க விட மாட்டேங்க. 2 சல்லங்களும் ரெண்டுக்கும் போட்டுட்டேன். பச்சை மீன் நிறைய போடக்கூடாது. தலையெல்லாம் பொறுக்கி குழம்பு வச்சுட்டு பாதி வறுத்துட்டு மீதி ஃப்ரீசரில் போட்டுருவேன். போட்டாச்சு. உப்பு போட்டேன் பாருங்கள். இப்போது வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். 100 வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும். முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலைன்னா பெரிய வெங்காயம் போடுங்க. அரைச்சிக்கணும். நெய்ஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்லா கிடைக்கும். இல்லை முழுசும் போட்டு வச்சாலும் சூப்பராக இருக்கும். இது வச்சு வாண்டுங்கெல்லாம் எடுத்து வச்சுறாங்க. எங்கள் பையனே எடுத்து வச்சிடறான், அவ்வளோ பெரிய பையன் வெங்காயத்தை. அதனால் நான் அரைச்சி ஊற்றி தான் குழம்பே வைக்கிறது. முழுசும் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். அந்த முழு வெங்காயத்தை சாப்பிடக்குள்ள ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் 4 பூண்டு, 100 வெங்காயம், சின்ன வெங்காயம் 4 பூண்டு, ஒரு கிலோ தலை வால் ஒரு பீஸ் கொஞ்சம் எல்லாம் ஒரு 1.5 கிலோ போட போகிறேன். ஒரு கொட்டை புளி மொதைய ஊற வச்சுட்டேன். வேறு இதுக்கு புளி நிறைய போட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நைஸாக அரைச்சிட்டேன். ஒரு 5 தக்காளி அரைச்சிட்டேன் நைஸாக. ஒரு 1.5 கிலோவுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். 100 சின்ன வெங்காயம், ஒரு 5 பூண்டு எல்லாம் ஒன்றா நைஸாக அரைச்சாச்சு தனியாக. இது நல்லா கலர் மாறணும். நல்லா செவந்து வந்த பின்னாடி தக்காளி ஊற்றி, அந்த தக்காளி வந்து அரைச்சதை ஊற்றுனா அது அப்படியே எண்ணெய் திரண்டு வரும், பச்சை வாசனை போய். அப்போ நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் அதுலேயே போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வறுத்துட்டு அந்த மசாலையே அதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றணும். புளி நல்லா கொதிச்ச பின்னாடி தேங்காய் ஊற்றி, தேங்காய் அந்த நுரையெல்லாம் அடங்கின பின்னாடி நல்லா கொதித்து இறக்க போக்குள்ள மீனை போட்டு ஒரு 2 கொதி. இது ஏரி மீனுங்கிறனால 2 கொதி, கடல் மீனாக இருந்தால் ஒரே கொதி. இது ஏரி மீன், கட்லா மீன். ஐயய்யா, இந்த பாய மேலே ஏறி வருது. அட்டி பொழக்கிறேன் பாரு. அம்மா ஸ்ரீயை எடுத்துட்டு போங்கம்மா. அதுக்கு அடுத்து அங்கே வரும். இங்கே இவங்க தொல்லை, அங்கே அவங்க தொல்லை. ட்ரைனேஜ் எடுக்க யாருதோ வண்டி போகுது.
நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுட்டு இந்த தக்காளியிலே கொத்தமல்லி போட்டு நான் அரைச்சிக்குவேன். ஏன்னா இதுங்கெல்லாம் எடுத்து வச்சுருங்க, அதனால் கொத்தமல்லி போட்டு அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், இங்கே கிச்சனில் இது ரெண்டுங்களும், வெளியில் அவரு. எங்களுக்கு பெரிய குடும்பங்க. எதுக்கெல்லாம் கோழிங்க, வீட்டுக்குள்ளே குட்டீஸுங்க டிவி பார்த்துட்டு இருக்குதுங்க. எங்கள் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம். இந்த பெரிய குடும்பத்துக்கு பொழுதுனிக்கு வேலை செஞ்சால் கூட டைம் பத்த மாட்டேங்குது. எப்போ பொழுது விடியுது, எப்போ பொழுது போகுதுன்னே தெரியல எனக்கு. அப்படி டைமு பாஸ். நல்ல கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். 4 தக்காளி நல்லா அரைச்சிட்டேன். நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. அதிலே கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிக்கோங்க. ஐயையோ என்னத்த பண்டு என் மேலேயே ஏறுது, சேரி மேலே ஏறி ஏறி பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறாரு. யாராவது ஒருத்தர் வந்து ஸ்ரீயை எடுத்துகிட்டு போங்க குடியே, ஸ்ரீயை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்கடா. நல்லா இந்த தக்காளி கலர் மாறும். இப்போது நம்ம நல்லா கொஞ்ச நாள் கலர் மாறின பின்னாடி மஞ்சத்தூள் மிளகாத்தூள். வீடியோ பண்ணிட்டே இருந்தேன். ஒரு ரொம்ப துக்கமான செய்தி ஊர்லேருந்து வந்துடுச்சு. மனசு கஷ்டமாயிடுச்சு பாருங்க. சின்ன பையன் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டான். எங்களுக்கு ரொம்ப சொந்தம் அந்த பொண்ணு, எனக்கு அப்படியே பெத்த பொண்ணுமா. நேற்று சாயந்தரம் கூட போட்டு ஃபோன் பண்ணிச்சு, எல்லாம் கோயிலுக்கு போகிறோம், நாளைக்கு மாலை போட்டிருக்கோம் எல்லாருமே. ஸோ அப்பா கஷ்டமாயிடுச்சு, வேர்த்தே போச்சு மேலாம். 2-3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு, நம்ம குழம்பு மிளகாத்தூள் இதை போட்டுட்டேன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் இல்லாத கலர் மாறிடுச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு கொட்டை நல்லா பெருசாக கை நிறைய வச்சு, கை மூடனா எவ்வளோ புளி வரும், ரொம்ப மூடாதீங்க, ஓரளவுக்கு இப்படி இப்படி பிடிச்சி இவ்வளோ ஒரு பெரிய கொட்டை, 1 கிலோ 1.5 கிலோ மீனுக்கு. வாழ்க்கையில் பாருங்கள் எப்படி என்ன நிலமன்னு. சின்ன சின்ன குழந்தைங்க அழகாக இருக்குங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டும் அப்படியே செவ செவ செவன்னு சின்ன வயசாக இருக்கும். ரெண்டு குழந்தைங்களும் சின்ன குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணும் குட்டி பொண்ணு, பையனும் குட்டி பையன். பொண்ணுக்கு இருந்தால் ஒரு 6-7 வயசு, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கும். 4, 6, 7 வயசு இருக்கும். பையனுக்கு ஒரு 4 வயசு இருக்கும். பையனா கொடுமைடா இது.
தேவைக்கேற்றது ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்கணும். புளி நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். எல்லாம் போட்டாச்சு. நான் குழம்பு மிளகாத்தூளே 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தனியாக போடல. தனியாக அது தனியாக போட்டால் எங்கள் பையனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் மிளகாத்தூள் போட்டேன். இறக்க போக்குள்ளே நான் ஒரு சீக்ரெட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, கடுகும் வெந்தயத்தையும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன் அப்படியே தூவி இறக்கி வச்சோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இதே திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா நல்லா கொதிக்கணும். கொதிச்சு அப்படியே புளி பச்சை வாசனை நல்லா போய் எண்ணெய் திரண்டு வந்தால் தான் மீன் குழம்பு டேஸ்ட்டே. அதுதான். புளி வந்து நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை நல்லா போய் இப்படி தண்ணியாக வைங்க. அப்போ தான் அது நல்லா கொதிக்கக்குள்ளே கெட்டியாயிடும். அவ்வளோதான். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே போட்டாச்சு. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அது சட்டி குழம்பு அருமையாக இருக்கும். ஒரு வாரம் ஆனால் கூட சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்லாம், கெடவே கெடாது. அரை மூடி தேங்காய், ஒரே ஒரு சும்மா ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. நீங்கள் விருப்பம் இருந்தால் பொட்டுக்கடலை வைங்க, இல்லைன்னா வைக்காதீங்க. நான் 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டே ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வாசனை வருது. புளி கொதிக்கிற வாசனை பாருங்கள். அந்த நுரை ஃபுல்லாக அடங்கிரும். இந்த ஓரம் ஃபுல்லாக வெள்ளை நுரை இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் அடங்கி அப்படியே எண்ணெய் திரண்டு இருக்கு பாருங்க. குழம்பும் கெட்டியாயிடுச்சு. எவ்வளோ தண்ணியாக வச்சோம், கெட்டியாயிடுச்சு. இந்த டைமில் இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் திரண்டு நிற்கிதா எல்லாம். நான் ஆயில் கொஞ்சமாக தான் ஊற்றினேன். ஏன்னா ஆயில் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க நிறையா. அதனால் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப திரி திரியாக வேணாம். ஓரளவுக்கு நமக்கு எவ்வளோ திக்காக உங்களுக்கு குழம்பு வேணுமோ அவ்வளோ திக்காக ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது நல்லா கொதிச்சுதுன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சுக்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் மதியம் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். நைட்டு மீன் குழம்பு சாப்பிட்றாங்களா என்னான்னு தெரில. நாளைக்கு மதியம் சாப்பிடுவாங்க. இது அப்படியே திக்காகட்டும். இந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கின பின்னாடி, நல்லா கொதித்த பின்னாடி இது வந்து முழுசும் மூடக்கூடாது. எப்போ தேங்காய் ஊற்றினாலும் இந்த அளவுக்கு திறந்து இருக்கணும். இப்படி திறந்து மூடணும். கொஞ்சம் கேப் இருக்கணும். இந்த கேப்பு தேங்காய் மட்டும் ஊற்றிட்டா முழுசும் மூடக்கூடாது. அந்த நல்லா ஆவி வந்து கொதித்து அந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கிடும். இந்த வெள்ளை ஃபுல்லாக அடங்கிடும் பாருங்கள். அடங்கின பின்னாடி பார்க்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். சூப்பராக பாருங்கள், நல்லா கொதித்து அந்த வெள்ளை நுரை ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்கள். வெள்ளை நுரையே கிடையாது பார்த்தீங்களா? குழம்பு எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போது மீன் போட்டுக்கலாம். தலை தலை வால்
பிரஸ் பண்ணுங்க. இப்ப இங்கதான் வச்சிருக்கேன்.
ஆ ஆ
செடி கிட்ட போய் பிரஸ் பண்ணுங்க, தண்ணி வரும்.
சரி, செடி கிடச்சிருச்சா? கிடச்சிருச்சா செடி? விவசாயம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடு விவசாயத்தில். என்னுடைய ரத்தம் என் பேராண்டி கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா? இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச உடனே கொத்தமல்லி நான் தக்காளியிலே போட்டேன். நீங்கள் அப்படியே தூவி இறக்கி வச்சுருங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நான் முன்ன ஒரு சீக்ரெட் வச்சுருக்கேன். அதை அது போட்டு அப்படி இறக்குனா செம்ம வாசனையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். முத மாதிரியே கொஞ்சமாக முடியலாம். இப்போ அடுத்த வேலையை பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம் பாருங்க. கொதிச்சிருச்சுங்களா? நல்லா திரண்டு கொதிச்சிருச்சு எல்லாம். அவ்வளோதான். எங்கள் குட்டீஸ்ங்கெல்லாம் பாருங்க, சூப்பராக மீன் ரெடி. இப்போது நம்ம எங்கள் கடுகு மசாலா அதுக்கு தான் இப்படி எழுதி வச்சுட்டோம்னா பாருங்கள், டான் டான்னு எடுக்கலாம். இப்போது இந்த வெந்தயம் கடுகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. நல்ல வாசனை, திறக்கக்குள்ளேயே அவ்வளோ வாசனை. குழம்புல கலக்கி குழம்பு ஓரளவுக்கு நல்லா திக்காகவே இருக்குது, நல்லா வெந்துச்சு. இனிமேல் விட்டோம்னா மீன் உடஞ்சிருப்பியே உடைய ஆரம்பிக்குது. அவ்வளோதான், நல்லா வாசனை. அப்படி கப்பன்னு மூடிடுங்க. மீன் குழம்பு Sunday special, Sunday special ready பாருங்கள். சும்மா தலை வால் எல்லாமே போட்டு சண்டே ஸ்பெஷல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லா நாளை விட இன்றைக்கி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா தேங்காய் ஊற்றி நல்லா வச்சதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இவரை இப்படி கப்புன்னு மூடிடுவோம். அவரை தூக்கி இந்தாண்ட வச்சு மீன் மசாலா பரட்டி எடுக்கலாம். சூப்பராக மீன் குழம்பு ரெண்டு சண்டே ஸ்பெஷல்.